குட்டியும் பத்தல புட்டையும் பத்தல மத்தல ஆடுறாடு குத்த மத்தல ஆடுறாடு குத்துரகுமா குத்துலங்குமா வெத்த புள்ள நீ சத்துருவடாடி. டாடி மம்மி வீட்டில் இல்ல, தடை போட யாரும் இல்ல, விளையாடுவோமா உள்ள உள்ளாடா. மைதானம் தேவையில்ல, அம்பையரும் தேவையில்ல, போட்டின்னு யாரும் இல்ல விளையாடா. தன்னன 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 தன தன்ன தனன தனன தனன. ஏ தம்பி எல்லாரும் தள்ளி போங்கடா, நான் தண்ணி ஊத்திட்டு இருக்கேன். கோ. வாவ். ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனசு கலக. அப்படியா? ஜாலி மூட்ல இருக்க போல. அப்படியா அப்படியா?
வேண்டாம், என்ன பண்றீங்க?
ஏய், என்ன ஈரமாக்க கூடாது.
அப்படியா? என்னோட நைட்டு ஈரம் ஆயிடுச்சு.
அதுக்கு நான் தானே துவைக்கணும். ஏய் இரு இரு, நான் தண்ணி ஆஃப் பண்ணிட்டு வரேன். உன்னை இன்னைக்கு விடுறதா இல்ல.
ட்ரெஸ் ஃபுல்லா ஈரமாக்கிட்டாரு. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
என்ன பண்ணணுமோ அதை தான் பண்ணிட்டு இருக்கேன்.
அட, என்ன ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண விடுங்க.
சரி, இங்கேயே சேஞ்ச் பண்ணிக்கோ.
உங்களுக்கு மூடு நல்லா தலைக்கு ஏறிச்சு.
இப்போ ஏற்றி விட்டது யாருன்னு தெரியாதா? இப்போ என் தலையை நீ தான் கூல் டவுன் பண்ணணும்.
தள்ளுங்க.
Hey.
Hello, hi, no problem, I'll wait for you.
ம்
Okay, bye.
சரி, என்னை தள்ளி விட்டுட்டு போய் ஃபோன் எடுக்கிற அளவுக்கு அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டா?
சும்மா இருங்க. பேங்க் மேனேஜர் கூட ஒரு மீட்டிங் இருக்கு, அவர் இப்ப வந்துருவாரு.
அட சொன்ன கேளு. இந்த பேங்க்காரன் பிஸ்னஸ் பண்ண தான் வரானா? தினம் வந்துட்டு இருக்கான். இவன் பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக தான் வரானா இல்லை வேற எதுக்காவதா? புறம்போக்கு நாய்.
வீணு, வீணு, சாப்பாடு ரெடியா?
எஸ்.
மேடம், இன்னைக்கு எதுவும் செய்ய முடியல, அதனால பிரெட் அண்ட் பட்டர் மட்டும்தான்.
பரவாயில்ல, உன் கையில மேஜிக் இருக்கு. நீ என்ன செஞ்சாலுமே சூப்பரா இருக்கும். உட்காரு.
ஆனால் நீங்கள் என்ன இங்கே இந்த வேலைக்காக வைக்கலையே.
Come on Vinu, life enjoy பண்றதுக்காக தான் இருக்கு, யோசிக்கிறதுக்காக இல்ல. வா, என் கூட உட்காந்து சாப்பிடு.
இல்லை, நீங்கள் சாப்பிடுங்க, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். மாளவிகா.
ஆ, மாளவிகா இல்ல, மேம்னு கூப்பிடு.
ஆ, மாளவிகா மேம், நான் கொஞ்ச நாளைக்கு ஊருக்கு போயிட்டு வரலான் இருக்கேன். போயிட்டு வரட்டுமா?
திடீர்னு ஊருக்கா? கல்யாணம் பண்ற ஐடியால இருக்கியா என்ன?
மாளவிகா மேம், உங்களுக்கு தான் நல்லாவே தெரியும்ல, நான் உங்களை தவிர வேறு யாரையுமே என் மனசார நினைக்க மாட்டேன்.
திரும்ப வந்துருவீங்கல்ல? முன்னாடி இருந்தவனும் இதே சொல்லிட்டு தான் போனான். இப்ப வரைக்கும் திரும்பி வரவே இல்ல.
ஊருக்கு போய் மாமா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிடலான்னு தான் இருக்கேன், நம்மளோட ரிலேஷன்ஷிப்பை பற்றி.
என்ன சொல்லுவ? நீயும் நானும் ஒன்னா இருக்கோம்னா? பை the வே, என்கிட்ட என்ன சொன்ன நீ? உனக்கு யாருமே இல்ல. ஆனா இப்ப இந்த திடீர்னு மாமா எங்க இருந்து முளைச்சு உனக்கு வந்தாரு?
ஏன்னா நான் நம்ம ரெண்டு பேரை பற்றியும் ரொம்ப சீரியஸாக யோசிச்சுட்டு இருக்கேன். அதனால தான் இப்போ மாமா கிட்ட பேசணும்னு சொல்கிறேன்.
இங்க பாரு வீணு, எனக்கு ஒரு மீட்டிங் இருக்கு பேங்க் மேனேஜர் கூட. சோ நம்ம இத பத்தி அப்புறமா பேசிக்கலாம். வீணு, ரோஷன் வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். நீ போய் கதவா திறந்து அவரை உள்ள உட்கார வை, நான் இதோ வந்துடுறேன்.
சரி, சொல்லுங்க.
சார், மாளவிகா மேடம் இருக்காங்களா?
வாங்க, உட்காருங்க. மாளவிகா வந்துருவாங்க.
சரி. ஹாய் மாளவிகா மேடம், எப்படி இருக்கீங்க?
ஹாய், நான் நல்லா இருக்கேன். ஆனா ப்ளீஸ் என்ன மேடம்னு கூப்பிடாதீங்க. Call me Malvika. சரி உட்காருங்க.
ஓகே.
சரி, நீங்க புது இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ஸ் பத்திலாம் சொல்லணும்னு சொன்னீங்க.
ஆ மேடம், பாருங்க மேடம், ரொம்ப நல்ல பிளான் இது. இதில் இருக்க ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ரொம்ப அதிகமாக இருக்கும்.
ம்
அதே சமயத்தில் ரிட்டர்ன்ஸும் ரொம்ப ஹையாக இருக்கும்.
ம்
ஸோ இதில் இன்வெஸ்ட் பண்ணுறது தான் பெட்டராக இருக்கும். இது இல்லாமல் இன்வெஸ்ட் பண்ணாலும் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது.
அது மறந்தே போயிட்டேன். நீங்க என்ன சாப்பிட விரும்புறீங்க?
Hot coffee.
Okay Vinay, ஒரு காஃபி அப்புறம் என்னோட மொபைல் எடுத்துட்டு வந்துடு.
ஆ, ஓகே மேடம், வரேன்.
ம்.
ம்.
ஓ ஓ
மேடம்,
thank you.
வேற ஏதாவது?
அது இந்த மாதிரி வேலைக்காரன் எங்கே கிடைப்பாங்க?
ஏன் என்னாச்சு?
இல்லை, ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்காரு.
அதனால தான் வச்சிருக்கேன்.
அப்போ என்னையும் உங்களோட வேலைக்காரனாக்கிடுங்க.
என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க? நீங்க ஒரு ஓனர், அப்புறம் என்னோட காசெல்லாம் நீங்க தான் பாத்துக்கிட்டு இருக்கீங்க.
நிஜமாவா?
ம்
நீங்கள்? ம்
ஓகே
சரி, அப்போ நான் கிளம்பட்டுமா?
okay, thanks for coming.
My pleasure. Call me any time.
சரி, ஓகே, பாய் பாய்.
Bye.
என்னாச்சு?
உன்னோட இந்த பிஹேவியர் எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. நீ ஏதோ ஸ்ட்ரேஞ்சர் கூட போய்
அடடே, நீங்க புருஷ மாதிரி பிஹேவ் பண்றீங்க.
ஆ?
மன்னிக்க மாட்டீங்களா உங்களோட தாசிய?
ம்.